உத்தரப்பிரதேசத்தில் வயிற்று வலிக்காக மருத்துவமனைக்கு சென்ற ஆண் ஒருவருக்கு வயிற்றில் கருப்பை இருந்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர் பகுதியைச் சேர்ந்தவர் 46 வயதான ராஜ்கிர் மிஸ்திரி. கடந்த சில நாட்களாக கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்த அவர் மருத்துவமனைக்கு சென்றார். அவருக்கு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பரிசோதனைகளை மருத்துவர்கள் மேற்கொண்டனர். அப்போது அவருக்கு குடலிறக்க நோய் இருப்பதை கண்டறிந்த மருத்துவர்கள் அதற்கான அறுவை சிகிச்சை செய்தனர். அப்போது ராஜ்கிர் மிஸ்திரியின் வயிற்றில் கருப்பை இருப்பது தெரியவந்தது. இருப்பினும் ராஜ்கிர் மிஸ்திரியிடம் பெண் தன்மைக்கான எந்தவொரு கூறுகளும் இல்லை. அரிதினும் அரிதான இந்த விஷயம் மருத்துவ உலகில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அறுவை சிகிச்சைக்கு பிறகு ராஜ்கிர் மிஸ்திரி நலமுடன் இருப்பதாக தெரிவித்துள்ள மருத்துவர்கள், மிஸ்திரியின் உடலில் பிறவியிலேயே ஏற்பட்ட குறைபாடு காரணமாகவே அவரது வயிற்றில் கருப்பை இருந்ததாக கூறியுள்ளனர்.